அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஹிந்தி படம் maidan, அந்த படத்தோட விமர்சனம். ajay devgun அவர் தான் கதையின் நாயகர். கதாநாயகி வந்து பிரியாமணி, நம்ம பருத்தி வீரன் பிரியாமணி தான். பிரியாமணி ராஜுங்கிற பேரில் இப்போ ஹிந்தியில் கோல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அஜய் தேவ்கானும் நமக்கு வந்து அஜய் தேவ்கானும் நமக்கு வந்து அந்நியப்பட்டவர் இல்லை. நம்ம மின்சார கனவு பிரபுதேவா, அரவிந்த் சாமிலாம் நடித்தப்போ நடித்தாங்களே காஜோல், அவங்களுடைய கணவர் தான் ajay devgun. இந்த படம் வந்து maidan அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்மூர் விளையாட்டு மைதானங்கள், அந்த மைதானத்தை குறிக்கிறது தான் maidan ஹிந்தியில். இது என்ன கதைன்னா ஒரு period film. Nineteen fifty two ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை இந்தியா டீம் வந்து எப்படிலாம் கஷ்டப்பட்டு, அதுவும் football டீம் எப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒலிம்பிக்லேயும் Indonesian games, Asian games Asian games அது இந்தோ இந்தோனேஷியாவில் லாஸ்ட்டாக நடக்குது. அங்கே நமக்கு எப்படிலாம் எதிர்ப்பு கிளம்புனுச்சு அப்படிங்கிறத ரொம்ப பிரமாதமான ஒரு படங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் இந்த படம். ஆனால் மூணு மணி நேரம் போனதே தெரியல. ajay devgun ajay devgun வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் இந்தியாவுக்குன்னு ஒரு football டீமை உருவாக்குவார். அந்த football டீமில் ஒரு அதிகார வர்க்கம் கோல வச்சிட்ருக்கோம். அதுவும் வெஸ்ட் பெங்கால் பெங்கால் கல்கத்தாவை சார்ந்தவர்கள் ரொம்பவே இருப்பாங்க. அங்கே வந்து கோச்சா ஹைதராபாத்தை சேர்ந்த ரஹீம், எஸ்ஏ ரஹீம், அவர் தான் நம்ம ajay devgun. அவர் வந்து நிறைய பெங்கால்காரங்களே இருக்காங்கன்னு சொல்லி இந்தியாவில் எங்கெல்லாம் திறமைசாலிகள் இருக்காங்களோ அவர் பார்த்திங்கன்னா பெங்கால், ஹைதராபாத், பீகார், பெங்களூர், கேரளா, இங்கெல்லாம் வந்து ஒரு ஒருத்தராக செலக்ட் பண்ணுவார். அது எப்படி செலக்ட் பண்ணார் பண்ணுவார்னா, இந்த ஹைலி காஸ்ட்லி பீப்புளில் வந்து football ஐ இந்த ப்ரெஸ்டீஜுக்காக விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி ஆட்கள் இல்லைங்க. இந்த மார்க்கெட்டில் அப்படியே வேலையை பார்த்துக்கிட்டே ஒருத்தன் டீ கடையில் டீக்கு கூட காசு இல்லாமல் விளையாடுவான் அவனை. அப்புறம் ஒருத்தன் வந்து வேறு ஒரு ரேஞ்சில் ஸ்கூல் காலேஜ்லேருந்து வருவான் அவனை. இப்படி ஒரு ஒரு ஏரியாவிலேருந்து ஒரு ஒரு பையனை தூக்கிட்டு போய் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவார். அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பார். ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் டீம் களமிறங்க ஆரம்பிச்சிடும். இப்போது ஒரு பத்திரிகை அதிபரும் football மேட்சில் அந்த அகாடமி, அந்த கிளப் இருக்கும் இல்லைங்களா, இப்போ கிரிக்கெட் கிளப் மாதிரி ஐசிசி அதெல்லாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி football உக்குன்னு இருக்கிற கிளப்பில் வந்து அவர் கோல வச்சிட்டு இருப்பார் அந்த பத்திரிகை அதிபர். அவர் பத்திரிகையாளராகவும் இருப்பார். அவர் வந்து ajay devgun மேலே ஒரு மதமாக இனமாக என்னவோ இல்லை ஹைதராபாத்காரன் அப்படிங்கிறனாலையோ இவரை வந்து முன்னுக்கு வரக்கூடாது, இவரை எப்படியாவது பின்தள்ளணும் அப்படின்னு சொல்லி பல சதி வேலைகளை பண்ணிகிட்ருப்பார். அப்போ தன்னுடைய டீமை வந்து இங்கேருந்து அழைச்சிட்டு போய் பல இடங்களில் பரிசு வாங்க வச்சுருவார் ajay devgun. கூடவே தன் மகனை வந்து பெரிய football பிளேயராக ஆக்கணுங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்கும். மகனுக்கும் அதுதான் எண்ணமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து அப்பாவோட அந்த football எடுத்து இதெல்லாம் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இன்ஜினியரிங் படிக்கணும்னு பிரியாமணியோடைய கனவு இருக்கும். இப்போது அப்பா உடைய ஆசையாக அம்மா உடைய ஆசையாங்கிறப்போ மகனும் அப்படி இப்படி அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி டீமுக்குள்ளார வந்துடுவான். இப்போ டீம் பெருசாகிடும். மொதல் ட்ரிப்பு ஒரு பெரிய கோப்பையை வந்து வெளியூரில் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அடுத்து ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா பயணமானால் அங்கே இந்த கருப்பின விரோதம் இருக்கும் இல்லையா, நம்ம டீமுக்கு சில அவமரியாதைகள். பாதியிலே ஒலிம்பிக்லேருந்து எங்கள்கிட்ட மரியாதை மன்னிப்பு கேட்டிங்கன்னா நாங்கள் தொடர்ந்து விளையாடுறோம், இல்லைன்னா நாங்கள் கிளம்புறோன்னு கிளம்பி வந்துடுவார். இப்போ இதெல்லாம் வச்சு அந்த பத்திரிகையாளர் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருப்பார். அஜய் தேவ்கானை மாற்றிடணும் கோச்சா, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பாலிடிக்ஸ், பெங்கால்காரங்களை அதிகம் டீமில் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் தூக்கிட்டார் இவருங்கிற வருத்தம் இருக்கும். இப்போது ajay devgun மேலே இல்லாததும் பொல்லாததும் சொல்லி மொத்த கிளப்பும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க, எல்லாரும் இவரை வெளியில் அனுப்பிடுவாங்க. இங்கே வீட்லேயும் இவருக்கு வந்து உகந்த சூழல் இருக்காது. பையன் டீமுக்குள்ளார வருவான். இந்த லெவலில் இவர் தொடர் செயின் ஸ்மோக்கர், அது வேறு டீம். இவர் மட்டும் இல்லை, எனக்கு என்னமோ மொத்தம் அந்த கிளப்லேயும் சிகரெட்டு ஆஸ்ட்ரே டீ கப் மாதிரி இருக்குங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சா என்னன்னு தெரியல. விளையாடுற இடத்துல புகை பிடிக்கக்கூடாதுன்னு அங்கங்கே வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காட்சி பிரதானமாக இருக்கும். அப்போது இவர் தம் அடிச்சுட்டே இருப்பார். இந்த பிளேயரில் ஒரு பையனோட அப்பா சீரியஸாக இருப்பாப்புல. அவன் அவனுக்கு கொஞ்சம் இந்த புகை பிடிக்கிறதுனால வர்ற தீமை, கேன்சர் வியாதி அவங்க அப்பாவுக்கு இருக்குங்கிறது தெரியும், புற்றுநோய் இதில் இருப்பான். இப்போது ajay devgun வந்து டீம் அழைச்சிட்டு போயிட்டு வர்றப்போ இருமல் ஜாஸ்தியாகும், இதுவாகவும் ஒரு டாக்டரை போய் பார்ப்பார். இதே நேரத்தில் கோச்சு இவரை வந்து கோச்சிலேருந்து விடுவிச்சிடுவாங்க அந்த பத்திரிகையாளரோட சதி. இப்போ வெளியில் வந்துடுவார். ஒரு ரெண்டு வருஷம் இவருக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கும். அப்புறம் இந்த காசு கொடுத்து வர்றவங்க எப்படி இருப்பானுங்க, அந்த கோச்சால் பெருசாக இந்தியாவை சோபிக்க செய்ய முடியாது. ஸோ திருப்பி அஜய் தேவ்கானை கூப்பிடுவாங்க, அந்த பத்திரிகையாளரோட சதியையும் தாண்டி. இப்போ திருப்பி ajay devgun வருவார். லாஸ்ட்டாக ஏஷியன் கேம்ஸுக்கு இந்தோனேஷியாவுக்கு நம்ம டீம் அழைச்சிட்டு போவார் இந்த பிளேயர்ஸ்லாம் வச்சு. அதில் என்னென்னா அழைச்சிட்டு போக எல்லாம் ரெடி பண்ணுவார், இவங்கெல்லாம் விளையாண்டுருப்பாங்க. மொரார்ஜி தேசாய் தான் அப்போ வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர். இந்த பத்திரிகையாளர் அதுலேயும் சதி பண்ணி இவங்களை வந்து போக விடாமல் பிளான் பண்ணி இது பண்ணுவார். இவர் இதுக்காக மொரார்ஜி தேசாட்டியே ஃபைனான்ஸ் மினிஸ்டரே பார்க்க போயிடுவார் கோச்சு ajay devgun. போய் அந்த ரஹீம் கேரக்டர் போய் உட்காந்து பேசணுன்னே, எங்கள்கிட்ட காசு இல்லை, இந்தியா கிட்ட காசு இல்லை டீமை இந்தோனேஷியா அனுப்புறதுக்கு ஃப்ளைட் சார்ஜு, அக்காமடேஷன் இதுக்கெல்லாம் உங்கள் காசை போட்டு போகிறதுனா போங்க, வின் பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த காசை ரெக்டிஃபை பண்ணுறோம். இதுதான் இந்தியன் இந்தியாவுக்கு நீங்கள் வின் பண்ணி கோப்பையை கொண்டு வந்தீங்கன்னா பெருமை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த காசு கிடைக்குங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனோட இவர் வந்து இவங்களுக்கு எதுக்கு அவமானப்பட்டுறக்கூடாது, அதை விட இவனுக்கு எதுக்கு அவமானப்படுறது கூட அவருக்கு பெரிய விஷயம் இல்லை. இந்த ஒரு இருபது பிளேயர், பதினஞ்சுலேருந்து இருபது பேர் சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் தவிச்சு போய் நிற்பாங்க. வெளியில் இந்த டீமையும் கூப்பிட்டு போயிருப்பார் மினிஸ்ட்ரியில் டெல்லியில் போய் பார்க்க போயிருக்கப்போ. இப்போது ஓகேன்றுவாங்க. இந்த பத்திரிகையாளர் மூஞ்சில் கறி பூசின மாதிரி ஆகிடும். இவர் தொடர்ந்து சதி பிளான் பண்ணிட்டு நேராக பந்தயம் அந்த மைதானத்துக்கே போயிடுவார். ஏஷியன் கேம்ஸ் நடக்கிற இடத்துக்கு. அங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம டீம் வந்து சவுத் கொரியாவோட மோதும், கொரியாக்காரங்க நம்மளை வின் பண்ணுவாங்க. நாளைக்கு உங்களுக்கெல்லாம் ரிட்டன் டிக்கெட் புக் பண்ணியாச்சு, நீங்கள்லாம் கிளம்ப வேண்டியதுதான் அப்படிம்பாரு. தாய்லாந்தோட மறுநாள் விளையாட்டு இருக்கும். இப்போது இவங்கெல்லாம் தவிச்சு போயிடுவாங்க. இதில் ஒரு பிளேயருக்கு எதனால் சவுத் கொரியனோட தூக்குறேன்னா, கோல் கீப்பருக்கு காலில் ஆணி மாதிரி பயங்கர கொடூரமாக ஒரு சம்பவம் வந்துடும். ஏன்னா இவர் பொறுக்குனதெல்லாம் பிளேயர் சாதாரண லெவல்லேருந்து பொறுக்கி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தவங்க தானே. இப்போ அந்த பிளேயர் இல்லாதனால சவுத் கொரியாவோட தோத்தாச்சு. சவுத் கொரியா உடம்பளவுலையும் நம்மளோட ஸ்ட்ராங்காக இருப்பாங்கங்கிறப்போ தோத்துருவாங்க. மறுநாள் பங்களாதேஷ் கூட இவர் இந்த இந்துவை கொடுத்து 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 ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சோன்னே இந்த பத்திரிகையாளர் அவருக்கு இப்போ அந்த football ஃபெடரேஷனோட தலைவரையும் மாற்றி தான் அந்த கோச்சை மாற்றிருப்பாங்க. அந்த தலைவரும் வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே உட்காந்து பல பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. மேட்ச் நம்ம கண்ணுக்கு இதுக்கு அவ்வளோ தத்துருப்பாங்க. என்ன கிராஃபிக்ஸ் என்ன அனிமேஷன்லாம் எனக்கு தெரியல. ஃபுல் மைதானமும் அந்த காலத்தை எப்படி படம் எடுத்தாங்க, அந்த கொடிகள் அந்தந்த நாட்டு கொடிகளை ஆயிரக்கணக்கானோர் காமிக்கிறது, லட்சக்கணக்கானோர் காமிக்கிறது. அதெல்லாம் அந்த மைதானம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. கேமராமேன்லாம் கேமராமேன் இந்த மாதிரி ஒளி வடிவமைப்பு இவங்களெல்லாம் வந்து நம்ம பாராட்டிகிட்டே இருக்கலாம். இந்த படம் ஓப்பனிங் கொஞ்சம் வந்து என்னடா இங்கேருந்து ஹைதராபாத் போகிறாரு, இங்கேருந்து பெங்களூர் போகிறாரு, இங்கேருந்து பெங்கால் கல்கத்தா போகிறாரு வர்றாரு. அங்கே ட்ரம் வண்டி, கல்கத்தாவில் ட்ரம் வண்டிக்கு இடையில பூந்து football விளையாடுறவங்களாம் செலக்ட் பண்ணியிருப்பார் இவர். சின்ன பசங்கள்லேருந்து அவங்கள வளர்த்து கொண்டு வர்ற மாதிரி இப்படி பல இப்படி போகிறாரு வராரு இப்படி இருக்குதுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் படம் நம்மளை சீட்டை விட்டு அந்தாண்ட இந்தாண்ட நவர விடாதுங்க. நம்ம டீம் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிற வெறியாயிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஆசியாவில் அடுத்து வியட்நாம் கூட மோதுவாங்க, அடுத்து ஜப்பான் கூட மோதுவாங்க, லாஸ்ட்டாக திருப்பி சவுத் கொரியனோட மோதி சவுத் கொரியனை வின். இதெல்லாம் நான் சொல்கிறப்போ சாதாரணமாக சொல்கிறேன், அங்கே உட்காந்து பார்க்குறப்போ ஐயோ நம்ம டீம் ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும். ஏன்னா நமக்கு சிக்ஸ்டி டூ ஹிஸ்ட்ரி இல்லையா, அவ்வளோவா நமக்கு தெரியாது. இப்போ கிளைமாக்ஸில் சொல்லுவாங்க பாருங்கள், இந்த ரஹீம் இவர் தான் இந்த உண்மையான ரஹீமை காமிச்சு படத்தில் வந்து ஒரு கேன்சர் நோயால் இதுவாகி ஆறு ஏழு மாதம் கழித்து செத்து போயிடுற மாதிரி ஃபினிஷிங். நம்ம கூட மேட்ச் நடக்கிற அந்த கிரவுண்ட்லேயே இதுவாகிடுவார், மைதானத்திலேயே. நான் படத்துக்கு வேறு டைட்டில் மைதானம் அப்படின்லாம் எதிர்பார்த்தோம்னா அப்படிலாம் எல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போய் அந்த பிளேயர்ஸ், இதில் ஒருத்தர் முத்தையா முரளிதரன்னா அந்த முத்தையா முரளிதரன் எயிட் ஹண்ட்ரடில் நடித்த ஒருத்தரும் இந்த பிளேயரில் ஒருத்தராக நடிச்சிருப்பார். இப்படி நிறைய நடிகர்கள் படத்தில். அதில் இன்றைக்கி உயிரோடு இருக்கிற ஒரு அஞ்சாறு பேர். இந்த ரஹீம் கேரக்டர் அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு மாதம் கழிச்சு தான் செத்துதுன்னு காமிச்சு அந்த கோச்சு எஸ்ஏ ரஹீம்ங்கிற அந்த கேரக்டர் இந்தியாவுக்கு இப்போ இந்த எலெக்ஷன் நேரத்தில் இந்தியாவுடைய வெற்றியில் இஸ்லாமியர்களோட பங்கு எவ்வளோ இருக்குங்கிறது ரொம்ப அழகாக சொல்லாமல் சொல்லியிருக்கிறல. இந்த maidaan படம் நம்மளை ரொம்பவே நமக்குள்ளார இந்த மதம், இனம், இந்த பாகுபாடெல்லாம் தேவையில்லை, மொழி இதெல்லாம் தேவையில்லைங்கிறது இந்த இது ஏதாவது ஏன்னா நிறைய படங்கள் இப்போ வந்து பிஜேபிக்கு ஆதரவாக வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த படம் வந்து எம்மதமும் சம்மதம்னு சொல்லி வந்திருக்குது. அந்த ரஹீம் கேரக்டரால் நம்ம ஜெயிச்ச நம்ம அதுக்கப்புறம் அறுபத்தி நாலு வருஷம் நம்ம இப்போ வரைக்கும் football இல் ஒரு இன்டர்நேஷ்னல் கேமில் கூட ஜெயிக்கலைங்கிற வேதனையும் சொல்லி படத்தை முடிக்கிறாங்கங்க. பிரியாமணி இவர் அங்கே டீம் நடந்துகிட்டு இருக்கும், இங்கே அவங்க வந்து அவங்க அம்மா பிரியாமணி பையன், இவர் வந்து அந்த ஹக்கீம் பையனே விட்டு போயிருப்பார் டீமுக்காக. அவனும் ஒரு பிளேயரு. இல்லைடா பதினாலு பதினஞ்சு பேர் தான் போகணும். அப்பா எனக்கு அது இல்லை பிரச்சனை, உனக்கு உடம்பு இப்படி இருக்குது, என்னை விட்டால் உன்னை யாருப்பா அங்கே வந்து பார்த்துப்பா அப்படின்னு பையன் கேட்பான். ஏன்னா இவருக்கு ரத்த வாந்திலாம் வர ஆரம்பிச்சிடும். அங்கே போய் அவர் உயிரோடு திரும்பி வந்தாரா இல்லையா, நம்ம டீம் ஜெயிச்சுதா இல்லையாங்கிறது ரொம்ப அழகாக ஃபினிஷ் பண்ணி இங்கே அவங்க பண்ணுற ப்ரே கிரேலாம் பண்ணுற பார்த்தா இந்த மாதிரி ஒரு நேரத்தில், தேர்தல் நேரத்தில் மத ஒற்றுமையை வலியுறுத்தி ஒரு மைதானம்ங்கிற ஒரு பிரமாதமான படம் வந்திருக்கு. முடிஞ்சால் இதை ஹிந்தி படம்னு பார்க்காதீங்க, இது தமிழ், தெலுங்கு, மலையாளத்துலேயும் இது பேன் இந்தியா படமாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ஹிந்தியில் பேசுகிறாங்க, இங்கிலீஷில் சப்டைட்டில் போடுறாங்க. வேறு லெவல் படம், முடிஞ்சால் போட்டு காட்டினாங்க. நீங்களும் பாருங்கள். maidaan உங்கள் மனசை நிரப்புன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
பன்னெண்டு பதினொன்று பதினஞ்சு வச்சுக்கிண்ணே. தங்கச்சிக்கும் பாப்பாக்கும் உங்களுக்கு ஓகே தானே?
தம்பி அதெல்லாம் வேணாம் தம்பி, கிளம்புங்க கிளம்புங்க.
என்னண்ணே?
நீங்க காசுக்காக எதை வேணாலும் விற்கலாம்னு ஆயிட்டா வீட்டுல பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்காங்க, நாளைக்கு தப்பாயிடும் தம்பி, கிளம்புங்க.
விக்டர், நீ என்கிட்ட எதையும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் விரும்புறேன். என்கிட்ட உண்மையை சொல்லு.
இந்த அசைன்மெண்ட்டை நீ முடிச்சிட்டேன்னா உனக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இருக்காது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.